இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய விழா புனித ஆக்னஸ் விழா. மார்க் நற்செய்தி நூல் பிரிவு இரண்டு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தெட்டு முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று திரு அவையில் நாம் புனித ஆக்னஸ் விழாவை கொண்டாடுகின்றோம். இவர் கன்னி மறைசாட்சி, கிபி இருநூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஆண்டிலே வாழ்ந்தவர். இவர் ரோமையில் பட்ரீசியன் எனப்பட்ட உயர்ந்த குலத்தில் தோன்றியவர். பனிரெண்டு வயதிலேயே தம் கன்னிமையை இறைவனுக்கு கையளித்தார். இவர் அழகான தோற்றமுடையவர். பணம் படைத்த பலரும் இவரை மணந்து கொள்ள முயன்றன. எனது கன்னிமை இறைவனுக்கே என்று கூறினார். இதை கேட்டு சினம் அடைந்தவர்கள் இவரை கிறிஸ்தவள் என்று குற்றம் சாட்டினார்கள். மறையை மறுதளிக்கும்படி வற்புறுத்தப்பட்டார். தனது இறை நம்பிக்கையில் வேரூன்றி இருந்தமையால் இவருக்கு எண்ணற்ற துன்பங்கள் ஏற்பட்டன. குறிப்பாக மூன்று முக்கியமான துன்பங்கள். ஒன்று, இவரது கண்முன் நெருப்பு மூட்டப்பட்டு அதை அவரிடம் காட்டி மிரட்டிய போது இவர் அஞ்சவில்லை. இரண்டாவது, பொய் தெய்வங்களுக்கு தூபம் காட்ட பணிக்கப்பட்ட போதும் தம்மில் சிலுவை வரைந்து கொண்டாரே அன்றி நம்பிக்கையை மறுதளிக்கவில்லை. மூன்றாவது, ஒரு விலை மகளின் வீட்டில் விடப்பட்டார். அங்கு தீய இளைஞர் பல அவரை அணுக முயன்றும் அவர்களால் முடியாமற் போயிற்று. அவர்களில் ஒருவன் மின்னல் போன்ற ஓர் ஒளியால் தாக்கப்பட்டு பார்வை இழந்து கீழே விழுந்தான். புனிதவதியின் உருக்கமான மன்றாட்டினால் அவன் மீண்டும் பார்வை பெற்றான். இறுதியில் இவர் தலை வெட்டப்பட்டு மறைசாட்சியாக குருதி சிந்தி வானக பரிசை பெற்றுக்கொண்டார்.
தமது மென்மையான மனித இயல்பை தாண்டி அஞ்சா நெஞ்சம் படைத்தவளாக காணப்பட்டார். எனவே ஆக்னஸ் என்று பெயர் பெற்றார். இது புனிதம் என்று பொருள் தரும் கிரேக்க சொல்லாகும். இவர் எத்தகையராக இருப்பார் என்று இறைவனே இப்பெயர் வழியாக காண்பித்து விட்டார் என்று புனித அம்புரோசியார் கூறுவார். உனது வாளை எனது இரத்தத்தால் சிவப்பாக்கிக் கொள்வாய், ஆனால் கிறிஸ்துவுக்கு அர்ப்பணமான எனது உடலை உன்னால் மாசுபடுத்த இயலாது என்று புனித ஆக்னஸ் கூறியிருக்கின்றார். அவர் இறை நம்பிக்கையில் உறுதியாக நிலைத்தின்று தன்னையே முழுமையாக தந்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளில் இறைவார்த்தை பகுதியானது ஓய்வு நாள் சட்டத்தை இயேசு அறியாதவர் அல்ல. ஆனால் அதைவிட மேலான ஒரு சட்டத்தை நிலைநாட்டுவதுதான் தாம் இறையாட்சி பணி நோக்கம் என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறார். ஓய்வு நாள் பற்றி இயேசு பரிசேயருடன் மேற்கொள்ளும் மோதல் இத்தகைய புதிய சட்டத்தை, அதாவது மனித நேயத்தை நிலைநாட்ட உதவுகின்றது. மனித நேயம் புதிய சட்டத்தின் அடித்தளம் என்பதை வலியுறுத்தி இயேசு பழைய ஏற்பாட்டிலும் இதற்கு ஆதாரங்கள் உண்டு என காட்டுகிறார். தன் உடன் இருந்தோரின் பசி போக்க தாவீது மக்கள் புனிதமாக கருதிய அர்ப்பண அப்பங்களையே உணவாக்கி கொள்ள இசைந்த நிகழ்ச்சியை நினைவூட்டுகிறார் இயேசு. இதிலிருந்து மூன்று சுவையான தகவல்களை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஒன்று, இயேசு மறைநூலை நன்றாக அறிந்திருந்தார். இரண்டாவது, மறைநூலை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்னும் ஞானத்தை பெற்றிருந்தார். மூன்றாவது, இறைவாக்குரைக்கும் ஆற்றல் எனக்கு இருப்பினும் என்னிடம் அன்பு இல்லையே, பயனில்லை என்பதற்கேற்றவாறு அன்பு சட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். மனிதரின் இழந்த மாண்பை மீட்டெடுத்து அவர்களின் ஆளுமையை சீர் செய்வதுதான் சட்டத்தின் முதல் கடமை. மனிதர்களை வாழ வைக்காத ஓய்வு நாள் சட்டம் மனிதர்கள் மேல் சுமத்தப்பட்ட சுமையாக இருப்பதை இயேசுவின் அன்பு சட்டம் கண்டிக்கிறது. நமது சட்டங்களையும் சம்பிரதாயங்களையும் மரபுகளையும் மனித நேயத்திற்கு முக்கியத்துவம் தரும்படி திருத்திக் கொள்ள பழகுவோம்.
புனிதம் என்பது சட்டத்தை பின்பற்றுவதில் அல்ல, மாறாக ஒருவனை உணவோடு வாழ வைப்பது. அதனால்தான் பழைய ஏற்பாட்டு நிகழ்வினையும் இயேசு சுட்டி காட்டுகிறார். இன்றைக்கு அதிகாரமிக்கவர்கள் பணத்தால், பதவியால், அதிகாரத்தால் சட்டத்தில் காணப்படும் குறைகளை பயன்படுத்தி குற்றத்திலிருந்து தப்பிவிடுகிறார்கள். ஆனால் சாதாரண ஏழைகளை சட்டத்திற்கு பலிகடாவாக மாற்றிவிடுகிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். இயேசுவின் பார்வையில் சீடர்கள் நீண்ட பயணம், களைப்பு, பசி தெரிந்தது. இடமும் வயல்வெளி, செய்த செயலும் பசிக்கு சாப்பிட்டதுதான். இவற்றில் புதைந்திருந்த மனிதத்தை இயேசு பார்த்தார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எத்தகைய துன்பம் வந்தாலும் நான் இறை நம்பிக்கையில் உறுதியாக வாழ்கின்றேனா? சட்டத்தை விட மனித நேயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுகின்றேனா? நான் பயன்படுத்தும் சட்டங்கள் மனித நேயத்திற்கு முக்கியத்துவம் தரும்படி திருத்திக் கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எத்தகைய கடுமையான துன்பங்கள் வந்தாலும் இறை நம்பிக்கையில் உறுதியாக வாழவும், சட்டத்தை விட மனித நேயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படவும், நாங்கள் பயன்படுத்தும் சட்டங்கள் மனித நேயத்தோடு வாழவும் துணை செய்யும். ஆமீன்.